Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு பேச்சுலர் ஊரில் டக்குன்னு செய்யக்கூடிய மாதிரி ஒரு சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபரும் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வதக்கி எடுத்துக்கோங்க. கீரி போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு மேலே வெடிக்காது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது கூட மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கினாலே போதுங்க, கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவுமே நமக்கு வதங்கினது போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான சட்னி ரெசிபி தாங்க இது. ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆறவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அரைச்ச வெங்காயமும் ஆறிடுச்சு. ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கோங்க. இது கூட பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சாச்சுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் நம்ம தேங்காய் போடாதனால கொஞ்சம் நர நரன்னு களி மாதிரி ஆகிருக்கும் சட்னி. இப்போ அந்த மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சட்னியும் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு வெடித்தது இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, கடுகு அருமையாக பொரிஞ்சிருச்சு. இப்போ தாளிச்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், கிராண்டாக இல்லை, அழகாக சின்ன தாளிப்பு தாங்க. இது பேச்சுலர் கூட இந்த சட்னி நமக்கு ஒரு தேங்காய் வாங்க முடியலனாலும் தேங்காய் பயங்கரமாக இப்போ விலை கூடிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டயத்தில் நம்ம தேங்காய் எல்லாமே அருமையான சட்னி ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். இது இட்லிக்கு தோசைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சட்னி ரெசிபிலாம் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபி வேணால் கமெண்டில் கேளுங்க. Thank you.